ஹலோ கைஸ், நான் தான் உங்களோட பி version. ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் அண்ட் யார் யார் நல்ல பிளேயர், டிகே ஆக்ஷனில் பண்ண சம்பவம் அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ டிகே, ஆக்ஷனில் என்னையா பண்ணி வச்சிருக்க? வேறு மாதிரி சம்பவம் பண்ணி வச்சிருக்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அசிலோட பேக்கப் எடுக்க, அதுவும் வேர்ல்ட் டி டுவெண்ட்டி செகண்ட் பவுலரை பேஸ் பேஸ் பிக் பண்ணிட்டு வந்திருக்க. அதுவும் இல்லாமல் வெங்கடேஷ் ஐயர் வேறு இப்போது ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் செவன் ப்ளஸ் ஸ்கோர்லேயே வந்து பிக் பண்ணிட்டு வந்திருக்க. உண்மையாக செம்ம பிக்கியா டிகே வந்து. நடந்து முடிஞ்ச டொமஸ்டிக் மேட்ச்சில் வந்து வெங்கடேஷ் ஐயர் செம்ம பர்ஃபார்மன்ஸில் இருக்கார். பதினஞ்சு பால் முப்பத்தி ரெண்டில் அடிச்சு பீக் ஃபார்மில் இருக்கார். சொல்ல எதுவுமே இல்லை கைஸ், விகே தான். இப்போ டொமஸ்டிக்கில் வேறு ஆடிட்டு இருக்கார். செம்ம ஃபார்ம். ஒரு ரீசெண்டாக ஒன் டேயில் வேறு லெவல் ஃபார்ம்.
என்ன நெல்சன், வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
சஞ்சு சாம்சன், பிலிப் சால்ட், நான் ரெண்டு பேர் கம்பேர் பண்ணி சஞ்சு சாம்சன் தான் சொல்லுவேன். ஏன்னா பீக் ஃபார்மில் இருக்கார். லாஸ்ட் இந்த டி டுவெண்ட்டி சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சில் கூட நூற்றி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டில் இருக்கார். ஆல்ரெடி செஞ்சுரியில் அடிச்சிருக்காரு. இவர் ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் நல்லா ஆடுவார்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நீ அப்படி வரியா?
சால்ட் லாஸ்ட் இயர் ஐபிஎல்ல குவிக் ஃபயர் இன்னிங்ஸ் ஆடி நிறைய மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ருதுராஜ் படிதார். ருதுராஜ் வந்து இந்தியன் டீமில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. டொமஸ்டிக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஆனால் ஐபிஎல்ல ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் ஒரு சுச்சுவேஷன் இதுதான்.
ஒன்னு, ரெண்டு, மூணு.
படிதார் நல்ல பேட்ஸ்மேன் தான். ஸ்பின் பவுலர் பார்த்தா செம்மையாக அட்டாக் பண்ணுவார். பட் ரீசெண்டாக சொல்கிற மாதிரி ஃபார்ம் இல்லை. படிக்கல பிரீவிஸ் பிரீவிஸ் தான் பவர் ஹிட்டர். நான் பிரீவிஸ் தான் போவேன். படிக்கல் நல்ல பிளேயர் தான். ஆர்சிபிக்காக ஆயிரம் ப்ளஸ் ரன் அடிச்சிருக்காரு. இப்போ வெங்கடேஷ் ஐயர் இருக்கிறதுனால பிளேயிங் லெவலில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ப்ரீவியஸ்க்கு நான் ஏன் போனால், கொஞ்ச நேரம் இருந்தவன் அந்த மேட்ச் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாரு. பத்து பாலில் மேட்ச் சேஞ்ச் பண்ணுற கெப்பாசிட்டி ப்ரீவியஸ் கிட்டே இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து ப்ரீவியஸை சூஸ் பண்ணேன். தூபே டேவிட் டேவிட் தாங்க லாஸ்ட்டாக இந்த டி டென் அபுதாபி லீக்கில் ஃபைனலில் முப்பது பால் தொண்ணூத்தெட்டு அடிச்சு கப்பு வின் பண்ணி மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. பீக் ஃபார்மில் இருக்கார்.
சந்தோஷமா இருக்கும்.
குணால் பாண்டியா வீர். நான் வந்து வீர் தான் சூஸ் பண்ணுவேன். குணால் பாண்டியா நல்ல பவுலர் தான். ரன் போதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திடீர்னு மீடியம் பேஸ் போடுறாரு. பேட்ஸ்மேனால் அதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியல. ஓரளவு பேட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் வீர் வந்து டொமஸ்டிக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஹார்ட் ஹிட்டரு, பவுலிங் ஆல்சோ நல்லா போடுறாரு. லாஸ்ட்டாக நடந்த டொமஸ்டிக் மேட்ச் கூட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றம்பது ப்ளஸ் வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இவர் வந்து ஜடேஜா பர்ஃபெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட். ஒரு மாதிரியே ஓவர்டன். நான் ஓவர்டன் தான் போவேன். நல்லா ஹைட்டு, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஸ்பீடில் வந்து போடுவார். பவுலிங் ஆல்ரவுண்டர். லாஸ்ட்டாக அந்த பிக் பிக் பேஷில் கூட இருபத்தஞ்சி பாலுக்கு நாற்பத்தஞ்சு அடிச்சிருக்காரு. ரெண்டு மூணு மேன் ஆஃப் the match அவர் வாங்கியிருக்காரு. ஆனால் பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்குமா வந்து தெரியல. ஒரு மாதிரி கரேபியன் பிளேயர், நேச்சுரல் ஹிட்டரு. இதனால் ஒரு மேட்ச் செம்மையாக ஆடி கொடுத்துட்றாரு. அந்த மேட்ச்சுக்கு வந்து பவுலிங் போட்டார்னா அடிச்ச ரன் எல்லாத்தையுமே வந்து திருப்பி கொடுத்துட்றாரு. நெக்ஸ்ட் வந்து கேப்டன் கூல். இவரை பற்றி நான் என்ன சொல்ல, கேப்டனாக இருந்தாருனாங்க இருக்கிறதே வேறு. ஆனால் இப்போ இவர் முன்ன மாதிரி கேப்டன்ஷிப்பில் ஹெல்ப் பண்ணுறதில்ல. பிளேயிங் லெவலில் இருப்பார் சொல்லியிருக்காரு காசி ப்ரோ. ஹசில்வுட் அண்ட் புவி இவங்க ரெண்டு பேர் மாதிரி நம்மகிட்ட பவுலிங் சப்போர்ட்டே கிடையாது. ஹசில்வுட் வந்து இன்ஜுரி பிளேயர், அவர் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். டெஸ்ட் லென்த் மட்டும் தான் போடுவார். முடிஞ்சால் அடிச்சு கையில் அவுட் ஆகிக்கா. ஐபிஎல் அதிக ஓவர் போடுறவர் வந்து புவி. அவர் இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் ரெண்டுமே வந்து போடுவார். அகிலேசன் அண்ட் நூர். நூறு தான் பிளேயிங் லெவலில் நூறு மட்டும் தான் இருப்பார். ஏன்னா நல்ல எக்ஸ்பின்னர் நூர். எல்லிஸ் இவர் ஆஸ்திரேலியாவோட ஒரு பெஸ்ட் பவுலர் தான். ஃபஸ்ட் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் மேட்ச்சில் டெபிட் பண்ணி ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு டீமை கேப்டன்சி பண்ணி பிபிஎல்ல கப்படிச்சு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணியிருக்காரு. பட் பிளேயிங் லெவலில் இருப்பாரா தெரியல. இதில் ஓவராலாக பார்த்தா ஆர்சிபி தான் லாஸ்ட் இயர் கப் அடிச்சிருக்காங்க. பிளேயிங் லெவல் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். என்ன வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.